வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொளியில் மரணம், மோட்சம், ஆயுள் இது சம்பந்தமாக ஒருவருடைய ஜா ஜாதகரின் ஆயுள் எப்படி கணக்கிடப்படுகிறது, ஒருவருக்கு மரணம் தரக்கூடிய கிரகங்கள், அவருடைய லக்னம், ராசி, நட்சத்திரம், திசாபுத்தி அந்தர காலங்கள் இவற்றையெல்லாம் நாம் ஒருவருடைய ஆயுளை கணிக்க ஆயுள் கண்டம், மாரகம் ஏற்படுவதற்கான காரண காரணிகள் என்ன என்பதை இந்த காணொலியில் சற்று விவரமாக காண்போம். முதலில் ஒருவருடைய ஜாதகத்தில் எட்டாம் பாவம் ஆயுள் ஸ்தானம் என்று ஜோதிட சாஸ்திரம் இயம்புகிறது. எட்டாம் இடம் ஆயுள் பாவம், ஆயுள் ஸ்தானம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பன்னெண்டாம் இடம் மோக்ஷம் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் வரையறுக்கப்படுகிறது. இதற்கு இதற்கு ஆயுள் காரணா காரகனாக சனி பகவான் வருகிறார். இந்த எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் மற்றும் சனி கிரக தாக்கம் இவையெல்லாம் ஒன்று சேரும் பொழுது அல்லது லக்னத்திற்கோ மாரகஸ்தானம் என்று ஜோதிடத்தில் வரையறுக்கப்படும் இரண்டாம் இடம் மற்றும் ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் இந்த இடங்களில் லக்ன பாவர்கள் ஒன்று கூடி சனி கிரக சம்பந்தத்துடனும் மாந்தி இவற்றையெல்லாம் கணக்கில் கொண்டு ஒருவருடைய ஆயுள் தீர்மானிக்கப்படுகிறது, கணக்கிடப்படுகிறது. மாரகஸ்தானம் ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் இடம், ஏழாம் இடம் என்று வரையறுக்கப்படுகிறது. அதன் காரணம் ஒருவருடைய ஜாதகத்தில் உப ஆயுள் ஸ்தானம் என்பது மூன்றாம் இடத்தை குறிக்கிறது. அதாவது எட்டாம் இடத்திற்கு எட்டாம் இடம், பாவத் பாவத்தில் எட்டாம் இடத்திற்கு எட்டாம் பாவமாக பாவகமாக மூன்றாம் இடம் வருகிறது. அந்த மூன்றாம் இடத்திற்கு விரய பன்னெண்டாம் இடமாக ரெண்டாம் பாவம் வருகிறது. எனவே இரண்டு ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் இடம் மாரகஸ்தானம் என்றும், அதேபோல் லக்னத்திற்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் என்பதை குறிக்கிறோம். அதன் அடிப்படையில் எட்டாம் இடத்திற்கு விரயஸ்தானமாக பன்னெண்டாம் இடமாக வரக்கூடிய ஏழாம் பாவம். எனவே ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டு மற்றும் ஏழு பாவங்கள் மாரகத்தை தொடர்புடையது, மாரக மாரக வீடுகளாக வர்ணிக்கப்படுகிறது. மேலும் ஒருவருடைய திசாபுத்தி காலங்களில் பாவர்கள் இந்த ரெண்டு மற்றும் ஏழாம் பாவ தொடர்பு அல்லது ரெண்டு ஏழு திசாபுத்தி அந்தர காலங்களிலும் எட்டாம் இடத்து திசா புத்தி அந்தர காலங்களிலும் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மோட்ச ஸ்தானத்தின் திசாபுத்தி காலங்கள் இவையெல்லாம் கூட ஒருவருடைய ஜாதகருக்கு மரணம் சம்பவிக்க கூடும். மேலும் அவர் ஒரு ஜாதகர், அவர் பிறந்த நட்சத்திரத்திற்கு ஆறாவது திசையாக வரக்கூடிய திசா புத்தி அந்தர காலங்களில் மரணம் சம்பவிக்க கூடும். ஏனென்றால் உதாரணமாக அஸ்வினி நட்சத்திரத்தில் அஸ்வினி மகம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தால் ஒருவருக்கு அறுபது வயதிற்கு மேல் அவருக்கு ராகு திசை நடக்கும். ஆறாவது திசையாக வரக்கூடிய ஜாதக ஜாதகருக்கு ஆறாவதாக ஆறாவதாக வரக்கூடிய திச திசா புத்தி அந்தரம் ஆறாம் இடம் நோய் குறிக்கக்கூடிய திசா புத்தியாகும். மேலும் அஸ்வினி மகம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு திசை ஆறாவது திசையாகவும், அப்படி வரும்பொழுது அவருக்கு ஜாதகருக்கு அறுபதற்கு மேல் வயது நடப்பில் இருக்கும். எனவே அதையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். இப்படியாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஆறாவது திசை என்ன என்று அட்டவணை படுத்தி கூற உள்ளேன், அதை கவனிக்கவும். அஸ்வினி மகம் மூலத்திற்கு அறுபது நட்சத்திரத்தில் பிறந்தவர் ஜாதகருக்கு அறுபது வயதிற்கு மேல் ராகு திசையும், பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு அறுபது வயதிற்கு மேல் குரு திசையும், கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அறுபது வயதிற்கு மேல் சனி திசையும், மேலும் ரோகிணி அஸ்தம் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அறுபது வயதிற்கு மேல் புதன் மகாதிசையும், மிருகசீஷம் சித்திரை அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அறுபது வயதிற்கு மேல் கேது திசையும், திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அறுபது வயதிற்கு மேல் சுக்கிர திசையும், புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அறுபது வயதிற்கு மேல் சூரிய திசையும், பூசம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அறுபது வயதிற்கு மேல் சந்திர திசையும், ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அறுபது வயதிற்கு மேல் செவ்வாய் திசையும் நடப்பில் இருக்கும். எனவே இந்த ஜாதகருக்கு ஆறாவது திசையாக வரக்கூடிய திசா புத்தி அந்தர காலங்களிலும் மரணம் சம்பவிக்கக்கூடும்.
மேலும் சனி கிரகம் ஆயுள் கிரகமாக ஜோதிட சாஸ்திரம் இயம்புகிறது. சனியுடைய உத்தரவின் பேரில்தான் ஒருவருக்கு ஆயுள் பிரியும். மேலும் ஒவ்வொரு லக்னத்திற்கு மாரகர்கள், பாதகர்கள், பாதகாதிபதி திசை இவற்றையும் மாந்தியின் கணக்கீடு, மாந்தி ஜாதகத்தில் அமையப்பெற்றிருக்கும் நட்சத்திரம், ராசி இவற்றையும் கணக்கில் கொண்டு அறுபது வயதிற்கு மேல் வரக்கூடிய திசா புத்தி காலங்களில் ஒருவருக்கு மரணம் சம்பவிக்கலாம். அதன் அடிப்படையில் இந்த காணொலியை நீங்கள் உற்று நோக்கி நல்ல புரிதலுடன் உங்களுக்கு ஆறாவது திசை, உங்கள் பிறப்பு நட்சத்திரத்திற்கு ஆறாவதாக வரக்கூடிய திசை என்ன என்பதை நான் அட்டவணைப்படுத்தியுள்ளேன். அதை நன்றாக கேட்டு தெரிந்து நல்ல புரிதலுடன் உங்கள் ஜோதிடரையும் நீங்கள் அணுகி உங்கள் ஜாதக அமைப்பில் திசா புத்தி காலங்களில் எந்த திசா புத்தி காலங்கள் சற்று சிரமம், உடல்நலக்குறைவு, மரண கண்டங்கள், விபத்துக்கள், இயற்கை மரணம் ஆகியவற்றையெல்லாம் நீங்கள் ஜோதிடரிடம் கலந்து ஆலோசித்து செய்ய வேண்டிய கடமை காரியங்களை கச்சிதமாக செய்து முடிக்கலாம். எனவே இந்த காணொலியின் நோக்கமே உங்கள் ஆயுள் பாவம் எந்த திசாபுத்தி காலத்தில் வரக்கூடும், எந்த அந்திம காலம் எது என்பதை உங்கள் ஜாதகம் உணர்த்துகிறது. அது எந்த திசாபுத்தி, வயது, அந்தரம், புத்தி, கோச்சார கணக்கீடுகள் ஆகியவற்றையெல்லாம் தகுந்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடரை அணுகி நீங்கள் அறிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி கடமை காரியங்களை செவ்வனே முடித்து நிம்மதி பெறலாம். மேலும் ஒவ்வொரு லக்கணத்திற்கும் சர ஸ்திர உபய லக்கணங்களுக்கு பாதகாதிபதி மரணத்தை ஒட்டி ஆயுள் கண்டம் ஏற்படுத்தும் விதத்தில் பாத பாதகாதிபதி என்ன செய்யும் என்பதையும், மாந்தியின் குணநலன்கள் அது அது பெற்றிருக்கும் நட்சத்திரம் ராசியை பொறுத்து அது இந்த மாதிரியாக உங்கள் ஆயுளில் குறுக்கிடும் அதனுடைய கணக்கீடுகள் ஆகியவற்றையும் கருத்தில் கொண்டும் அறுபது அறுபது வயதிற்கு மேல் வரக்கூடிய திசாபுத்தி அந்தர காலங்கள் என்ன என்பதை தெரிந்து கொண்டும், எட்டாம் பாவம் ஆயுள், திடீர் சம்பவங்கள், விபத்து போன்றவையும், பன்னிரெண்டாம் இடம் மோட்ச சாதனம், மோட்சம் அடையக்கூடிய பாவத்தையும் குறிக்கிறது. ஆறு நோயை குறிக்கிறது. எனவே ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடமும் அதன் அதன் திசாபுத்தி அந்தர காலங்களும் மாரகஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ரெண்டு மற்றும் ஏழு ஸ்தானத்தையும், திசா புத்தி காலங்களில் ரெண்டாம் இடத்திற்கு பன்னெண்டாம் இடமும் பன்னெண்டிரா பன்னெண்டாம் இடத்திற்கு ரெண்டாம் திசா புத்தியும், நாலாம் இட திசா புத்தி ஆ நாலாம் இட திசை ஆறாம் இட புத்தியும், ஆறாம் இடத்து திசை நாலாம் இடத்து புத்தி. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். ரெண்டாம் ரெண்டாவது ரெண்டாம் பாவத்தின் திசையும் பன்னிரெண்டாம் பாவத்தின் புத்தியும், பன்னிரெண்டாம் பாவத்தின் திசையும் ரெண்டாம் பாவத்தின் புத்தியும், நாலாம் பாவத்தின் திச திசையும் ஆறாம் பாவத்தின் புத்தியும், ஆறாம் பாவத்தின் திசையும் நாலாம் பாவத்து புத்தியும், இந்த சமயங்களிலும் ஒரு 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 ஜாதகருக்கு மரணம் ஆயுள் கண்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் கோச்சாரத்தில் நான் மேற்கூறிய ரெண்டாம் பாவம், ஏழாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னிரெண்டாம் பாவத்தில் சனியின் பார்வை வீஷணம் இருக்கும் பொழுதும் பாவ கிரகங்கள் இந்த மேற்கூறிய ரெண்டு ஏழு எட்டு பன்னிரெண்டு பாவங்களில் சஞ்சரிக்கும் பொழுதும் பார்க்கும் பொழுதும் பாவ கிரகங்களின் சேர்க்கை பெறும் பொழுதும் ஒரு ஜாதகருக்கு மரணம் சம்பவிக்கலாம். எனவே உங் அனுபவம் வாய்ந்த ஜோதிடரிடம் உங்கள் ஜாதகத்தை உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சுய பரிசோதனை செய்து கொண்டு செய்ய வேண்டிய கடமை காரியங்களை சரிவர செய்து உயலாம் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கம். அதன் அடிப்படையில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், பரிகார ஸ்தலங்கள், செல்ல வேண்டிய புண்ணிய கஷேத்திரங்கள், புண்ணிய நதி நீராடல் போன்ற ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று மோட்சம் தரக்கூடிய ஸ்தலங்களுக்கு சென்று இறைவனை பிரார்த்தித்து நிம்மதி பெறுவதே இந்த காணொலியின் மிக அடிப்படையான நோக்கமாகும். எனவே இவற்றையெல்லாம் உங்கள் ஜாதகர், அனுபவமுள்ள ஜாதகரின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் புரிது நல்ல புரிதலுடன் செய்ய வேண்டிய தர்ம காரியங்கள், பூஜை புனஸ்காரங்கள், கோயில் பணிகள் ஆகியவற்றையெல்லாம் செய்து ஆயுள் கண்டம் வரும் காலத்தில் நிம்மதியாக சுபகிரக சம்பந்தம் ஏற்படும் பொழுது ஒருவர் மரணம் அதுவும் மிக அருமையாகவும் மிக எளிதாகவும் இருக்கக்கூடும். மரண அவஸ்தை, படுக்கையில் படுத்திருத்தல், மருத்துவ செலவு, விபத்து போன்றவற்றையெல்லாம் பாவகிரக சம்பந்தங்கள் ஏற்படும் பொழுது ம அதிக அதிக மருத்துவ செலவு, கடனாகுதல் இவற்றை இவையெல்லாம் நடைபெறக்கூடும். இதே இந்த மரண மோட்ச பாவங்களுக்கு சுபர் தொடர்பு வரும் பொழுது தூக்கத்திலேயே நல்லபடியாக உயிர் பிரியக்கூடும், ஆயுள் முடியக்கூடும். எனவே ஒவ்வொரு ஜாதகரும் உங்களுடைய ஆயுள் பற்றி அறிந்து கொள்ள நல்ல அனுபவம் வாய்ந்த ஜோதிடரை அணுகி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அல்லது என்னிடமும் உங்கள் ஜாதகத்தை பரிசீலனை செய்து நல்ல தகவல்களை பெறலாம். நன்றி, வணக்கம்.